மிக சிறப்பாக அரசுக்கு நாம நிதி கொடுக்குற அளவுக்கு நம்மளோட சங்கம் வளர்ந்திருக்கு அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டம்லாம் ரொம்ப தொய்வடைஞ்சு போயிருக்கு. நம்ம ஒன்றும் கூட்டம் சேர்க்கணும்னு சொல்லி சங்கம் ஆரம்பிக்கல. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற பத்திரிகை சங்கம்லாம் இந்த வாழ்மானம் தோரணம் கட்டி பயங்கரமாக வரவேற்பு வச்சு கூட்டம் நடத்திருப்பாங்க. நம்ம அடுத்தவங்களுக்கு செலவழிக்க கூடாதுன்னு நினைக்கிற ஒரே தலைவர் கொண்டிருக்கிறனால மைக் செட் கூட அவரே எடுத்துட்டார். இதுக்காக 500 1000 செலவு பண்ண 1000 செலவு பண்ண மாட்டேனால மைக் செட் உட்பட எல்லாத்தையும் அவரே எடுத்து வந்தார். அந்த எல்லாரும் கௌரவப்படுத்துங்கிற நோக்கத்தோடு இந்த சங்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது. கூட்டம் சேர்ப்பது நம்மளுடைய நோக்கம் அல்ல. 10 பேர் மட்டுமே போதும் ஒரு மாவட்டத்துக்கு. நம்மளுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக சங்கம் தொடர்ந்து குரல் கொடுக்கும். 9 மாநில மாநாடுகளை இதுவரை சங்கம் நடத்தி முடித்திருக்கிறது. எந்த இடத்துலையும் வசூல் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பேர் இல்லை. நம்ம சங்கத்தோட பேர் வெளியே தெரியாத காரணமே வசூல் பண்ணதான். வசூல் பண்ணியிருந்தா சங்கத்தோட பேர் நல்லா வெளியே தெரிஞ்சிருக்கும். எல்லாரையும் கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இருந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்முடைய கோரிக்கைகள் ஓய்வு பெறுகிற பத்திரிகையாளர்களுக்கு ஓய்வூதியம் வாங்கி தருவது, இப்போ அதெல்லாம் கொஞ்சம் எளிமைப்படுத்திட்டாங்க. இப்போ மற்ற மாவட்டங்களிலேருந்து நமக்கு அந்த கோரிக்கை வரதில்லை. இருந்தாலும் கூட அந்த மாதிரி பத்திரிகையாளர்களை கண்டுபிடிங்க. பத்திரிகையாளர் குடும்பங்களில் ஏதாவது
நம் சங்கத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம் சங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களுடைய கட்டளை ஏற்று வழிநடப்பேன் என்று உறுதியேற்று விடைபெறுகிறேன்.
இந்த பண்ருட்டி நகரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இந்த பத்திரிகை துறையில் நீண்ட காலம் பணிபுரிந்து இப்பொழுது இந்த பணியிலே தொடர்ந்து பயணிக்கிறீர்கள். ஒரு துறையில் வந்துவிட்டால் அந்த துறையிலேயே தொடர்ந்து பயணிப்பது என்பது ரொம்ப கடினம். ஆனால் இந்த பத்திரிகை துறையில் மட்டும்தான் தொடர்ந்து வயதானாலும் இந்த துறையிலேயே பயணிக்கிறார்கள். காரணம், நீங்கள் எழுதுகின்ற செய்திகள் மக்களுக்கும் அரசுக்கும் கொண்டு போய் சேர்க்கின்றது. ஒருவர் ஒரு செய்தியை எழுதுகிறார், அந்த செய்தி இங்கு மட்டுமல்ல உலகம் பூராவும் பேசப்படுகிறது. அப்போ இந்த செய்தியை வச்சு தான் ஒரு அரசே வந்து உருவாகும். ஒரு அரசை வந்து மேலே கொண்டு வர்றதும் நம்மளுடைய செய்தி தான், ஒரு அரசை கீழே கொண்டு போகிறதும் நம்ம செய்தி தான். அது மாதிரி இந்த செய்திக்கு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதனால் உங்களுடைய கடமையை தவறாமல் உண்மையை உரக்க சொல்ல வேண்டும். உண்மையை உண்மை அப்படியே எழுத வேண்டும். நீங்கள் எழுதினால் மட்டும்தான் மக்களுக்கு சென்றடையும். அந்த மக்களுக்கும் விழிப்புணர்வு வரும். விழிப்புணர்வும் எழுதலாம் நீங்கள் மக்களுக்கு. அதே மாதிரி அரசுக்கு நீங்கள் வந்து எதையா சொல்ல விரும்பினால் அரசுக்கும் நீங்கள் சொல்லலாம். அந்த தகுதியை படைத்துள்ளீர்கள். இதையெல்லாம் மறந்துவிட்டு நம்மளுடைய தகுதி பணம் கொடுங்க, எங்களுக்கு வந்து இதை கொடுங்க, நான் மீட்டிங் போடணும், ஒரு 10,000 கொடுங்க, 50,000 கொடுங்க, நாங்கள் கேட்கல. உங்களை நீங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு இந்த சங்கம் பாடுபடும். அப்படின்னா இத்தனை நாள் இந்த 10 ஆண்டு காலமாக நம்ம வந்து தொடர்ந்து பயணிச்சிருக்கோம். ஒவ்வொரு உறுப்பினரும் தவறாமல் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். என்ன பேச போறாங்க, இல்லை நம்ம என்ன கருத்தை சொல்லணும், அங்க உங்களுக்கு என்ன தேவை, இதையெல்லாம் எங்களுக்கு சொன்னால்தான் தெரியும். சொல்லாமல் பல விஷயங்கள் தெரியும், ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து சொன்னாதான் தெரியும். அப்போ உங்க குடும்ப பிரச்சனையாகட்டும், இப்போ வெளியில போறீங்க, ஒரு ரிப்போர்ட்டர் மதிக்க மாட்டான், இது மாதிரி பிரச்சனையாகட்டும், ஒரு ரிப்போர்ட்டர் அடிச்சிடுறான், அப்போ அடி வாங்கிட்டு போயிடறான், நம்ம தான் ஃபோட்டோ எடுக்கிறோம். ஸோ ஒரு ஃபோட்டோ ஆதாரத்துக்கு எடுத்துட்டு திருப்பி நீங்கள் அவனை தாக்க முற்படணும் இல்லையா, இல்லை காபந்து பண்ணணும் இல்லையா, அது எங்கேயுமே நடக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் அவர்களை உணர வேண்டும். நீங்கள் யார் என்று உணர்ந்தால்தான் உங்களுக்கே தெரியும். இந்த சங்கத்தை ஆரம்பிச்சது எதுக்குன்னா உங்களுக்காக தான், உங்களுடைய நலனுக்காக தான் இந்த சங்கம் பாடுபட்டது இத்தனை வருஷமா. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு பெருசாக தெரியாது, பட் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். இந்த சங்கத்தை ஆரம்பித்து எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் கொடுத்துருக்கோம், எத்தனை ஏழை பத்திரிகையாளர் வந்து வாழ வச்சிருக்கோம், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பேசப்படும். நீங்கள் கார்டு வாங்குறீங்க, அந்த கார்டை வந்து வேர் பண்ணுங்க, போட்டுட்டு வாங்க. இப்போ பாருங்க எத்தனை பேர் போட்டுருக்கீங்க பாருங்க ஒவ்வொரு மாவட்டம். அதுதான் எனக்கு புரியல. அது முதல்ல நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இன்னையோட நீங்கள் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு பாக்கெட்டில் வைக்கணும். பாக்கெட்டில் இருக்கணும். உங்களுக்கு பாக்கெட்லேயாவது இருக்கணுமா வேணாமா? கார்டு இருக்கா? என் கார்டு என் பாக்கெட்டில் இருக்குதா? நான் எங்கேயோ போகிறேன், ஆக்சிடென்ட் ஆகி போகிறேன், பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு எடுத்து பார்ப்பான். ஓ, இவர் இந்த அட்ரஸ் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணுவானா இல்லையா? இது ஏன் புரிய மாட்டேன்? வெளியில் போகிறதுனால உங்களுக்கு அசிங்கமாக இருக்கா? அது எனக்கு தெரியும். இல்லை இந்த கார்டு வச்சிருந்தீங்கன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. பத்திரிகையாளர் தான் நீங்கள். ஒவ்வொரு நிறுவனமும் கார்டு கொடுத்துருக்கு, என்ன மட்டும் சொல்ல, ஒவ்வொரு நிறுவனமும் கொடுத்துருக்கு. அந்த நிறுவனத்துக்கு கார்டை நீங்கள் போட்டுட்டு போனாலே உங்களுக்கு அந்த மதிப்பு கிடைச்சிடும், தானாகவே கிடைக்கும். நீங்கள் அதை யாருமே வேர் பண்ணுறதே இல்லை, போடுறது இல்லை. நீங்கள் போட்டால் தான் உங்களுடைய மதிப்பு உயருன்றதை நான் இந்த நேரத்தில் ஆணித்தனமாக பதிய வைக்கிறேன். நீங்கள் போட்டுன்னு ஒவ்வொரு அலுவலகத்துக்கு போங்க, உங்களை எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். நீங்கள் போடாத போனீங்கன்னா உங்களை மதிக்க மாட்டான். ரெண்டு விஷயங்கள் தான். எல்லாம் சொல்றாரு, நான் போன உடனே அந்த டேபிள் ஏந்திருக்கல, நீ யாருக்கு தெரியும் ஏந்திருக்கிறதுக்கு? உன் கழுத்துல ஏதாவது இருந்தால் தானே உன்னை பார்த்துட்டாதான் ஏந்திருப்பான். அதுவும் இல்லை.
புரியுது உங்களுக்கு? அதனால வந்து நீங்கள் வேர் பண்ணணும். கண்டிப்பாக வந்து அடையாள அட்டையை ஒவ்வொருவரும் பத்திரிகை துறையில் இருந்தால் அதை போட்டுன்னு தான் நீங்கள் வெளியே போகணும். இல்லை வேறு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல கைட்டு பாக்கெட்டில் வச்சுங்க, பரவாயில்ல. நீங்கள் வெளியில் வரும்போது நீங்கள் பாருங்க, அவர் போட்டு மாதிரி போட்டுன்னு போனால் தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, பத்திரிகை துறையில் இருக்கிறாங்கன்னு தெரியும். அதனால வந்து அதே மாதிரி வந்து ஒவ்வொரு அரசுக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். மாவட்ட லெவலில் தாலுக்கில் இருக்கிற பத்திரிகையாளருக்கும் நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் கார்டு கொடுக்கணும் கோரிக்கை வச்சிருக்கோம். ஏன் அதை கொடுக்குறோம்னா, அவங்க வந்து மாவட்ட செய்தியாளர் மட்டும்தான் கொடுக்குறாங்க, அப்படி தானே? தாலுக்கு செய்தியாளர் யாரும் தரதில்லை. அதையும் நம்ம கேட்டிருக்கோம். அது விரைவில் வந்து அறிவிப்பு வரலாம். ஏன்னா அடுத்த மாநாட்டில் அதை ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வந்து வாரியத்தில் இணைஞ்சிருக்கீங்க? யாருமே இல்லை. ஏன் காரணம்? யாராவது வாரியத்தில் ஏன் இணையல? பத்திரிகையாளருக்கு ஒரு நல வாரியம்னு வந்திருக்கு, போய் பிஆர் அவர்கிட்ட கேளுங்க, பத்திரிகையாளர் நல வாரியம் வந்திருக்கு, எங்களுக்கு ஏன் தர மாட்டீங்க? 10 பேர் போங்க, போய் அவர்கிட்ட தகராறு பண்ணுங்க, இல்லை கலெக்டர் போய் பாருங்க, நாங்களும் பத்திரிகையாளர் தான், எங்களுக்கு நிறுவனம் கார்டு கொடுத்துருக்கு, ஏன் நீங்கள் தர மாட்டீங்க? அரசு அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர் மட்டுமே ஒரு 500 பேர் வருவான் தமிழ்நாட்டில். 500 பேருக்கு ஒரு வாரியம் தேவையான்னு கேளுங்க. கேட்டீங்கன்னா தானே வழி கொடுக்கும். யாருமே கேட்கறது இல்லை. புரியுதா? ஏதோ ஒரு அவங்க சங்கத்தில் இருப்பான், இந்த சங்கத்தில் இருப்பான், அவன் ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பான். பட் ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்கணுமா வேணாமா? அப்போது நீங்கள்லாம் வந்து அந்த கேள்வியை முன்வச்சாதான் அவன் பதில் வரும். இல்லை போராட்டம் பண்ணுவோம். ஏன் பண்ண முடியாது? பத்திரிகையாளர்களுக்கு நீ ஒரு வாரியம் ஆரம்பிச்சிருக்க, அந்த அவனும் பத்திரிகையாளர் தான், ஏன் வாரியத்தில் கூட சேர்க்க மாட்டாங்கன்னு கேள்வி வரணும் இல்லையா? அதனால நீங்கள் வந்து இப்போ தாலுக்கு செய்தியாளர் வந்து தினமலரில் இருக்காரு, அவர் கொடுக்குறான்ல, அவருக்கு எதுக்கு தரான்? அவருக்கு எதுக்கு கொடுக்கணும்? அப்போ நீங்களும் அதே வேலையை தான் பார்க்குறீங்க, அப்போ உங்களுக்கும் தரணும்ல. அப்போ அனைவரும் என்ன பண்ணுங்க, இப்போ அதனால தான் வந்து சங்கம் வந்து தேவைப்படுது. புரியுதா? ஒரு சங்கம் எதுக்கு தேவைப்படுதுன்னா, உங்களுடைய நலனை காக்கிறதுக்கும் உங்களுக்காக ஒரு கேள்வி கேட்கறதுக்கும் தான் இந்த சங்கம் தேவைப்படுது. அப்போ அந்த சங்கம் மட்டுமே கேள்வி கேட்டால் பத்தாது, நீங்களும் ஒத்துழைக்கணுமா வேணாமா? நீங்கள் ஒத்துழைக்கணுமா வேணாமா? ஒவ்வொரு உறுப்பினரும் அந்த சங்கத்து மூலியமா போய் கேட்கும்போது தான் அவங்க பதில் தருவாங்க. 10 பேர் ஒரு கை தட்டினா சவுண்ட் வராதுங்க, 10 பேர் சேர்ந்து தட்டணும். அதே மாதிரி.
இவன் நல்லவனா கெட்டவனா தெரியாத இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல அவர் அரசியல்வாதியாக இருக்கிறாரு, நான் ஒரு அரசியல்வாதியாக இருந்தனால அந்த இடத்துல இல்லை. ஆனால் அங்கே ஒரு நிர்வாகத்தில் தப்பு பண்ணுது, மக்களுக்கு ஒரு சன பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அது நம்மளுக்கு உடனே உடனே செய்தியை மக்களுக்கு எடுத்து போய் சேர்க்குறோம். அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாய்கிட்ட ஐயோ வேணாம்பா செய்தி வச்சிருவாரு. அந்த அந்த முறையில் நீங்கள் வந்து இந்த பத்திரிகையில் ரிப்போர்ட்டருக்கு வந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மரியாதை தானாக வரும், தவிர நம்ம மரியாதை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கே அண்ணன் என்ன செய்வாருன்னா ஃபோனில் சில விஷயங்கள்லாம் சொல்லுவார். நான் நிறையா பேசிக்குவோம் அப்பப்போ, என்ன எப்படி இருக்கிறீங்க எது இருக்கிறீங்கன்னு பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்லுவோம். அப்போ நமக்கு வேண்டிய உரிமையை நம்ம எந்த இடத்துல எப்படி வந்து நம்ம வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம்னா அந்த நிறுவனம் என்ன செய்யுதுன்னா பணத்தை மட்டும் பார்க்குது. எனக்கு விளம்பரம் எடுத்து கொடு, உனக்கு கமிஷன், விளம்பரம் எடுத்து கொடு, உனக்கு கமிஷன். இதை தவிர வேற எந்த நிறுவனமும் எதுவும் சொல்றது இல்லை. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு பிஆரை வந்து நமக்கு சங்கத்தில் இருக்கிற சில பேர் கார்டு கொடுக்கலனா கூட அவன் வண்டவாளம் தான் தண்டவாளம் தான் ஏறுற மாதிரி நம்ம ரெகுலராக அண்ணா செய்தியில் வந்து செய்தியாளர் செல்லலாம் தொடர்ச்சியாக கேட்டுக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதும் பிஆரை வந்து கலெக்டருக்கு மேலே ஒரு அதிகாரியான்ற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறாங்கன்னா எந்த பத்திரிகையும் கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் பெரிய பெரிய பத்திரிகை இருக்குது, அவங்களுக்கு தான் வந்து விளம்பரம் தராங்கன்னு. விளம்பரம் தர அளவுக்கு நம்ம வேலை செய்தால் விளம்பரம் நமக்கு தேடி வரும். ஏம்பா நீ வந்து கேட்கவே மாட்டான்டா வாயாம்பா. ஏன் சொல்றேன்னா, ஐயோ இவன் ஏதாவது ஒன்று செய்தி வச்சிருவான் போல நமக்கு ஆப்போசிட், அவனை கூப்பிட்டு வச்சு ஒரு விளம்பரம் கொடுக்கணும்பா, அவனுக்கு முதல்ல கூப்பிடுப்பா, அவனை கூப்பிடு, ஏன் வரவே மாட்டான், இருந்தாலும் வரவே மாட்டான்ல, கூப்பிடு, இந்த பாயை கூப்பிடு, அந்த அளவுக்கு வரணும்னு சொன்னா எனக்கு அவங்க சொல்லக்கூடாத சில விஷயத்தை நம்ம வந்து நம்ம பத்திரிகையாளர் இருக்கிறதால நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. நம்மளுக்குன்னு ஒரு மரியாதையோட நமக்கும் பணம் காசு தேவைப்படுது. ஆனா அந்த மான மரியாதையோட நம்ம அதை சம்பாதிக்கிறது கௌரவத்தோட நம்ம சம்பாதிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அந்த கௌரவத்தை இழந்து நம்ம வந்து அவப்பெயரை ஏற்படுத்தி இந்த அனைத்து இந்திய பத்திரிகையாளர் ஆசிரியர் சங்கத்துல இருந்து அந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணாதீங்கன்னு சொல்லி அண்ணன் மத்தியிலே இந்த விஷயத்தை உங்களுக்கு கருத்துக்களை நான் சொல்ல ஆசைப்பட்டதால இந்த விஷயத்தை சொல்றேன். நிறைய விஷயம் அண்ணன் சொன்னாரு. ஏன் சொன்னா பல பத்திரிகை சங்கம் இருந்தாலும் அந்த பத்திரிகையாளருடைய நெளிவு சுழிவு, அவருடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் தெரிஞ்சு ஒரு ஆள் தலைவராக வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறான்னு சொன்னா நைட் 12 மணி போன் அடிச்சா கூட என்னன்னு கேட்பாரு. என்னப்பா என்ன நடக்குது, என்ன பண்ற, என்ன செய்யறா, ஏன் அவன் வரமாட்டேன்றான், எவ்வளவு கஷ்டம் தந்து ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர் ஒரு பத்திரிகை வெளியே வரணும் எவ்வளவு பிரச்சனை இருக்குது, எவ்வளவு கஷ்டம் இருக்குது, அது வந்து பணம் முதல்ல மாதிரி அது போட்டுட்டே இருக்கும். வருதுன்னா எங்க இருந்து வருதோ அது சின்ன பத்திரிகை நடத்துறதுலாம் பெரிய கஷ்டம். இன்னும் 2 வருஷத்துல இந்த பத்திரிகை நடத்த முடியுமான்னு தலைவர் தான் எனக்கு சொல்லணும். இப்ப எல்லாம் ஆன்லைன்ல ப்ராசஸ் ஆக போறான்றாங்க. பிடிஎஃப் எல்லாம் வீட்டுக்கும் போய் வாட்ஸ்அப்ல வந்து உங்க பத்திரிகை வாட்ஸ்அப்ல தான் கொடுக்க முடியும் பொழுது. யாரும் பத்திரிகை காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க பொழுது. அப்படி ஒரு சூழ்நிலை டிஜிட்டலோட உலகத்துக்கு வந்து மாத்த போகுது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் என்ன செய்யணும்? என் வாட்ஸ்அப்ல தான் இன்னைக்கு நான் அரசியல் பணி இருந்தாலும் சரி, பத்திரிகை பணி இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் என் வாட்ஸ்அப் தான் இன்னைக்கு. எப்படி உங்களுக்கு செய்தி வருது? நீங்க வரவே மாட்டேன்றது இடத்துல எப்படி செய்தி வருது? ஆனா முதல் செய்தி ஒரு செய்தி தான் வருதுன்னா நம்ம அந்த அளவுக்கு வாட்ஸ்அப்ல எல்லா குரூப்லயும் ஊடுருவி இருக்கிறதால நம்ம அதை பார்க்கறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வணக்கம் பாய், நான் அரசியல செய்யாதது பத்திரிகை சில விஷயங்கள் செய்ய வைக்குது. அதை நான் பெருமை.